அனைவருக்கும் வணக்கம். பஞ்சபக்ஷி ஆத்ம ஞான பெயர் பிரசனத்தில் இன்று நாம் பார்க்க போகிற பெயர் வந்து பார்த்திங்கன்னா பிரியா. இந்த பிரியா என்ற பெயரில் பிறந்த பெண்மணிகள் அனைவருக்குமே இந்த கடவுள் வந்து எல்லா பிரச்சனையும் தாங்கக்கூடிய ஒரு சக்தியை வந்து கொடுத்துருப்பார். தாய் வழி உறவுகளில் ஏற்படக்கூடிய அத்தனை விஷயத்துக்கும் ஒரு சகிப்புத்தன்மையோடு வாழக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை உங்களுக்கு கடவுள் கொடுத்துருப்பாரு. இந்த பிரியா என்ற பெயரில் பிறந்தவங்க மதி விதி கதி என்று இவங்க நினைக்காம வாழ்க்கையில் வந்து இதுதான் எனக்கு அப்படின்னு அதை வந்து வெளியில் ஒரு செகண்டு கூட ஒரு விஷயத்தை கூட அவங்க காட்டிக்க மாட்டாங்க. எந்த கவலையும் வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய பிரியா என்ற பெயரில் வந்து பார்த்திங்கன்னா தாய் வழி உறவுகளில் இவங்களுக்கு மறைமுகமான சப்போர்ட்கள் இருக்கும். கணவன் வகையில் இவங்க கேட்கவே வேண்டாம், எந்த ஒரு சப்போர்ட்டுமே இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து இந்த பிரியா என்ற பெயரில் வந்து பார்த்திங்கன்னா பெண் குழந்தை கண்டிப்பாக இருக்கும். அந்த பெண் குழந்தையுடைய ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு எப்படி தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கோ அதே அமைப்பு தான் இந்த பிள்ளையுடைய ஜாதகத்துலேயும் இருக்கும், தன்னுடைய வாரிசுடைய ஜாதகத்துலேயும் இருக்கும். பெரும்பாலான இந்த பிரியா என்ற பெயரில் இருக்கக்கூடிய பெண்கள், பெண் பிள்ளைகள் பார்த்திங்கன்னா தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருந்தாலும் எவ்வளோ பெரிய விஷயங்கள் தனக்கு நடந்தாலும் அதை வெளியில் ஒரு செகண்ட் காட்டிக்காமல் இருந்தாலும் சில நேரங்களில் தனிமையில் உட்கார்ந்து அழுகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். பார்ப்பாங்க, பேசுவாங்க, அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. ஆனால் யாருக்கிட்ட தன்னுடைய கஷ்டத்தை வந்து வெளியில் சொல்லிக்கவே மாட்டாங்க. நான் இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன் அப்படின்ட்டு. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு ஜாதக அமைப்பு பிரகாரம் இவங்களுடைய பாக்கியம் என்ன பார்த்துட்டு அந்த பிரியாவிலே கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணணும்னா அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். போராட்டமான வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய பிரியா என்ற பெயரில் இனிமேல் அந்த பிரியான்னு பெயர் வைக்கும் பொழுது கொஞ்சம் பார்த்து அவங்களுடைய ஜாதக பிரகாரம் பார்த்து கொஞ்சம் கவனமாக வச்சிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையுடைய அமைப்புகள் நல்லபடியாக இருக்கும். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வகையில் பிரியா என்ற இந்த அம்மா வகையில் வந்து பார்த்திங்கன்னா பெண் பிள்ளைகள் ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. இந்த பெண் பிள்ளையோட தாய்மாமனுடைய உறவுகள் இவங்களுக்கு வந்து எந்த ஒரு பலனும் இவங்களுக்கு கிடைக்காது. இவங்களா போவாங்க, இவங்களா ஒரு விஷயத்தில் ஆஜராகி அதனால் மனக்கசப்பாகி வெளியில் வரக்கூடிய சூழ்நிலைகள் வந்து இருக்கும். இது வந்து பிரியா என்ற பெயருக்கு நான் ஒரு சின்ன பதிவு தான் கொடுத்துருக்கேன். அடுத்த பதிவில் இதே பிரியாவுக்கு செகண்ட் பாகமாக உங்களுடைய கோச்சார கிரகங்கள் இந்த பிரியாவுக்கு என்ன கொடுக்கறது அப்படிங்கிறத அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.